என்னென்னா இன்றைக்கு கொஞ்சம் பத்திரிகை படிப்போம்னு ஜோதிச்சா போல அந்த செய்தியை உங்களுக்கும் படித்து காட்டலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு பேப்பர் பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். உதயன் பத்திரிகை ஞாயிற்றுக்கிழமை 20 ஜூலை 2025, ஆடி 4ஆம் நாள், வள்ளுவர் ஆண்டு 2056. வள்ளுவர் ஆண்டுக்குள்ள பழைய ஒரு ஞாபகம் வருது. சரி, வள்ளுவர் ஆண்டு தமிழ் வருடம். செய்திகளை பார்க்கலாம். அடக்குமுறை சட்டத்துக்கு எதிரான கையெழுத்து, வெளிநாட்டவர்களும் கையொப்பம். விரிவான செய்தி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குன்னு போட்டிருக்காங்க, படிப்போம். இஸ்ரேல் இலங்கை தொழிலாளர்கள் பயணித்த பஸ்ஸில் தீ விபத்து. இஸ்ரேலில் இலங்கை தொழிலாளர்கள் பயணித்த பஸ்ஸில் தீ விபத்து ஏற்பட்டிருக்குது. கண்ணாடிகளை உடைத்து பாய்ஞ்சு தப்பி இருக்கிறாங்க. அது ஏதோ கடவுளுக்கு நன்றி. செம்மணி புதைகுழியை அகழ்வது வீண் வேலையா? அடங்கொய்யா, போர் நடந்தால் புதைகுழிகள் சகஜம்தானே. அன்மத்தை கக்குகிறார் கம்மன் பிலர். போர் நடந்தால் புதைகுழிகள் சகஜம்தானே. இதை சொல்ல மனசு வந்திருக்கும், மனுஷத்தன்மை இருக்கா அவங்களுக்கு? சரி, அது ரோகம் இருக்கட்டும். அதாவது இல்லை, எல்லார்ட்டையும் மனுஷத்தன்மையை தேடுறதுன்றது நம்ம முட்டாள்தனம். நாகர்கோவில் பகுதியில் 87 கிலோ கஞ்சா மீட்பு. யாழ்ப்பாணம் ஜூலை 20ஆம் தேதி யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் நேற்று காலை 81 கிலோ 300 கிராம் கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தேடி பிடிச்சிருக்கிறாங்க. நல்ல செய்தி. ஆனால் வந்து கொண்டு தானே இருக்குது, இங்கே பிடிச்சி கொண்டாந்து திருப்பி பற்றி கொண்டாந்து எங்கள் அடி கஞ்சா 608 600. விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்க முடியாதெனில் முல்லையிலிருந்து வெளியேறுக. கமலன காப்புறுதி சபை மீது ரவிகரன் காட்டம். இவே எல்லாருலேயும் காட்டம் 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 காட்டி கொண்டான் இருக்கிறது. ஆனால் ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. எல்லாம் ஊழலில் லஞ்சம் தான். அனைத்து வாக்குறுதிகளையும் அரசாங்கம் நிறைவேற்றும், அமைச்சர் சந்திரசேகர் உறுதி. அட நம்மட குறி காட்டுவான். சரி, அப்பக்கடை நடத்தக்கூட அரசுக்கு தகுதி இல்லை, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் இந்திக்க விமர்சனம். இது இப்போதான் இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன கொடுமையை சொல்லி முச்சந்தி முரளி அப்படின்னு சொல்லி இந்த உதயன் பத்திரிகையில் ஒரு எப்போவுமே ஒரு முரளி கொஞ்சம் தகவல் சிலதல் சொல்லுவார். அவர் என்ன சொல்கிறார், உபயோகிக்கு சகஜம் என்றதால தானே ஆடிக்கரவரத்திலேருந்து முள்ளிவாய்க்கால் மட்டும் ரத்தம் குடிச்சவை என்று சொல்லி இந்த செம்மணி புதைகுழி அகழ்வது புன்வேலை போர் நடந்தால் புதைகுழிகள் சகஜம் தானே என்று வன்மத்தை கக்கின கம்மன் பிளவுக்காக இந்த முச்சந்தி முரளி கதை சொல்லிக்கார். சரி, அது அடுத்த கதை. சிறுவயது கர்ப்பம் நாட்டில் அதிகரிப்பு, அமைச்சர் சரோஜா சுட்டிக்காட்டு. இதை சுட்டிக்காட்ட வேண்டிய விஷயம் இல்லை, தட்டி கேட்க வேண்டிய விஷயம். நீங்கள் சுட்டி காட்டிக்கொண்டே இருங்க. வடக்கு கடற்பரப்பில் காற்று எச்சரிக்கை. அவதானமாக இருக்கும் மீனவ சொந்தங்கள். இந்த கடலுக்கு நீந்த போகிறார்கள், குளிக்க போகிறார்கள், கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. போய் கடலுக்குள்ள மாண்டு சாகாம. ரெண்டாம் பக்கத்தில் தேக ஆரோக்கியத்துக்காக சைக்கிள் மிதிக்கும் காலம், வடக்கு ஆளுநர் கவலை. ஐயா, நாட்டில் எத்தனையோ விஷயம் இருக்குது, அதுக்கு கவலைப்படாங்க, இதுக்கு கவலைப்படுறீங்க. மயிலிட்டி மக்களுடன் கஜேந்திரகுமார் சந்திப்பு. யார் எங்களை சைக்கிள். அடக்குமுறை சட்டத்துக்கு யாழில் கையெழுத்து சேகரிப்பு, வெளிநாட்டவர்களும் கையொப்பமிட்டனர்.
பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாது செய்யக்கோரிய அடையாள கையெழுத்து போராட்டம் யாழ்ப்பாணத்தில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்றது. சம உரிமை இயக்கம் அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்ட குறித்த போராட்டம் யாழ் மத்திய பேருந்து நிலையத்தின் முன்பாக இடம்பெற்றது. இதில் தமிழ் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் மற்றும் வெளிநாட்டவர்களும் பங்கேற்று கையெழுத்துக்களை பதிவு செய்தனர். இன்னொரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய், காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் இப்போதாவது நீதி வழங்கு, அனைத்து தேசிய இனத்தவருக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியலமைப்புக்காக போராடுவோம் போன்றவற்றை வலியுறுத்தி இந்த போராட்டம் நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்டும் வருகின்றதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மக்களின் வாழ்க்கை அரசுக்கு விளையாட்டு, காவிந்த எம்பி தெரிவிப்பு. அதோட இந்த பகுதியில் லொத்த டிக்கெட் விவரங்களும் போட்டுக்கிறாங்க. அது கிடக்கட்டும். ஈப்போஜ வெற்றிடங்களுக்கு பெண்கள் உள்ளிருப்பு. அடக்கடவுளை, 50 பெண் சாரதிகள் நடத்துனர்கள் பதவிகள் உட்பட 750 வெற்றிடங்கள் நிரப்பதற்கு இலங்கை போக்குவரத்து சேவை ஆட்சேர்ப்பு செய்துள்ளது. ஐயோ, நம்மட ஈப்போச்சையிலையும் கலகலப்பாக கிளுகிழப்பாக போக போகுது. என்ன நடக்க போதோ தெரியல. சும்மா பஸ்ஸில் போகிற வரவங்களே சிலதுகள் கையை விட்டுணுன்றதுகள். இது டிரைவரும் கண்டக்டரும் பொம்பளை என்றால் தனி பொம்பளைகளுக்கு மட்டும்தான் ஓட வேண்டி வரப்போகுது. என்ன நடக்கட்டும். காணி தகராறில் பறிபோனது உயிர். கொழும்பு ஜூலை 20 இளம் யுவதி ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொடூர சம்பவம் அம்பாந்தோட்டை கட்டுவனை பிரதேசத்தில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. காணி தகராறில் உறவினர்களுக்கு இடையிலான வாழ்வெட்டு மோதலில் சிக்கிய மேற்படி யுவதி உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. 22 வயது யுவதி இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் உயிரிழந்த யுவதியின் உறவினர்கள் மூவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். என்னடா காணி தகராறுக்கு வெட்டுப்படுறது, படிப்பறிவு இல்லாத காலத்தெல்லாம் வெட்டுப்பட்டு துளைஞ்சில் இப்போ உருப்பட மாட்டீங்களாப்பா. தெற்காசிய சாம்பியன்ஷிப் இந்திய முதியவர் சாதனை. சரி, அது இருக்கட்டும். 323 கொள்கலன்கள் விடுவிப்பு, விசாரணை வேகம் போதாது, உதயன் கம்மன்பில தெரிவிப்பு. இவர் எல்லாத்துக்கும் சொல்லிக் கொண்டான் இருக்கிறார். என்ன நடக்க போன்றது இல்லை. வெளிநாடுகளிலிருந்து வரும்போது லைசன்ஸ். கொழும்பு ஜூலை 20 வெளிநாடுகளிலிருந்து இலங்கை வருவோருக்கு கட்டுநாயக்க விமானத்தில் சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ளும் வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் லைசன்ஸ் எடுக்கிறோம் என்றால் காலங்காலமாக வச்சு இழுபட்டு வாகனம் எல்லாம் ஓடி தேதி என்று தேய்ச்சி அதை ரினியூவல் பண்ண போகிற நேரத்தில் அதுக்கு பெரிய இது செய்கிறீங்க. இப்போ வந்து இறங்கின கையோட கொடுக்க போறீங்க. என்ன நாடு. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் இந்த வசதி விமான நிலையத்தில் அறிமுகம் செய்யப்படும் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. ஐயோ கடவுளே. மயிலிட்டி பேச்சியம்மாள் மகோற்சவம் ஆரம்பம் என்று சொல்லி கோயிலில் படங்களோட போட்டுக்கிறாங்க. சரி, அது பக்கம் இருக்கட்டும். இந்த கோயில் விஷயமெல்லாம் நமக்கு சம்மந்தப்படாது, நமக்கு தேவையில்லாது. யாழ்ப்பாணத்தில் திரைப்பட விழா. யாழ்ப்பாண திரைப்படக் கழகத்தின் முதலாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு திரைப்பட விழா கடந்த வியாழக்கிழமை ஆரம்பமாகியுள்ளது. நாளை திங்கட்கிழமை வரையான 5 தினங்கள் அம்மன் வீதி யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள எங்கட புத்தகங்கள் இல்லத்தில் இந்த விழா இடம்பெற உள்ளது. இதில் ஜப்பான், வியட்நாம், செனகல், துருக்கி, இந்தியா, அமெரிக்கா ஆகிய நாடுகளின் முழுநீள திரைப்படங்கள் 6 ஆவண திரைப்படம் ஒன்றும் ஆங்கில துணைத் தலைப்புகளுடன் காட்சிப்படுத்தப்பட உள்ளது.
சாட்டி கடற்கரையில் சாதாளைகளை அகற்றி பசலைகளுக்காக விற்பனை. அதாவது இந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்குடன் வேலணை சாட்டி கடற்கரை ஓரத்தில் காணப்படும் சாதாலைகளை அப்புறப்படுத்தி அவற்றை பசலையாக குறைந்த விலையில் மக்களிடம் வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஏதோ கடற்கரையில் நடக்கிற சாதாலையும் நாசமாக்க போகிறாங்க. சரி, இன்னும் நடக்கட்டும். அது அடுத்த 5ஆம் பக்கம் விளம்பரம். யாழில் உங்களுக்கு அழகு இல்லை, சுபிட்சமான நல்வாழ்வுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுபிட்சமான நல்வாழ்வு கண்டுட்டு கோடியில் கேட்பாங்க. போய் என்னவோ இருக்கிறவங்க வேண்டுங்கோ, இல்லாதனவோ கொட்டில் விடும் கூரை விடுந்த. அதோட 6ஆம் பக்கத்தில் சாட்சிகளுக்கான இது போட்டிருக்காங்களே, என்ன கோதாரி சாட்சி இதெல்லாம் பார்த்து கொண்டு போனீங்கள்டா உருப்படவே மாட்டியல். இதாண்டா ராசி என கண்டு போட்டு போங்க. சரியோ. அடுத்தது யாழ்ப்பாணத்தில் சுவாமி விபுலானந்தரின் நூற்றாண்டு விழா விமர்சை. விபுலானந்தருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடி இருக்கிறாங்க. நிறுத்தி வைக்கப்பட்ட சைக்கிள் திருட்டு யாழில் துணிகரம். ஐயா, சும்மா நிற்கிற மனுஷனையே தூக்கி கொண்டு போகிறாங்க, சைக்கிளை தூக்கி கொண்டு போகிறது தான் இங்கே நாட்டில் பெரிய வேலையோ. செய்யோ, இதையெல்லாம் செய்து போகிறதே போட்டு. முதல்வர் பிரதி முதல்வர் இருவராலும் வவுனியா மாநகர சபைக்கு பெரும் இடையூறு, உறுப்பினர்கள் குற்றச்சாட்டு. இந்தியர்கள் 21 பேர் கைது. சட்டவிரோதமாக கிருலப்பனையில் வீட்டில் தங்கியிருக்கிறாங்க 21 பேர். அவங்கள அள்ளி போட்டாங்க. நாட்டில் என்னென்ன செய்து போட்டு என்னென்ன பதுங்கி இருக்கிறாங்களோ அதை பிடிக்க காணல, சும்மா வந்துருக்குறான் பிடிச்சி. ஏழாம் பக்கத்தில் ரூபா 16 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டில் மன்னாரில் கடற்கரை பூங்கா வேலைத்திட்ட பணிகள் ஆரம்பிப்பு. சிறப்பு. இப்படியான நல்ல திட்டங்களை செய்யுங்க. இந்த குடிகள் மறைப்புகள் ஒன்று போட்டுறாங்க. நீங்கள் கடற்கரை பூங்கா அமைச்சு போட்டு இந்த அதுக்குள்ளே வந்து குந்திருங்களுங்கட தெரியும் தானே, குடையை பிடிச்சி கொண்டு கொழும்புமே. மன்னார் மாநகர சபை முன்னாள் இந்நாள் முதல்வர்கள் மோதல். பாத்திரிகைகள் சமூக வலைதளங்களில் குத்துப்பட்டாங்க, பொத்தராவாய பொத்தராவாயாண்டு. இப்படிப்பட்ட இதுகளை கொண்டு போய் பதவியில் உட்கார வச்சுட்டு மக்கள் படுற பாடு. சரி, இது நடக்கட்டும். தேர்தல் விடயங்கள் கலந்துரையாடல், வீர மக்கள் தின இறுதி நாள் நிகழ்வுகள் அனுஷ்டிப்பு அப்படின்னு ஏழாம் பக்க செய்தி அவ்வளோ முடியுது. எட்டாம் பக்கத்தில் அரசாங்கத்தால் கிளிநொச்சி முல்லைத்தீவில் 3,20,000 கிலோ நெல் கொள்வனவு. ஐயோ கடவுளே. ஈர நெல் நாட்டு நெல் 1 கிலோ 102 ரூபா, சம்பா 105 ரூபாவும், கீரிச்சம்பா 112 ரூபாவும். சிறிய மற்றும் நடுத்தர ஆலை உரிமையாளர்கள் கொள்வனவு செய்து உலர வைத்து மூளை வழங்கும் போது கூலி மற்றும் போக்குவரத்து போடு கிடைக்கிறது. 110 ரூபா 105 ரூபாய்க்கு வாங்கி போட்டு 300 ரூபாய்க்கு தான் எங்களுக்கு அரிசியை விற்கிறது. கலவுதை. நயினை அம்மனுக்கு ஆடிப்பூர திருவிழா, முத்தமிழ் விழா, ஆக்கத்திறம் கண்காட்சி இப்படியெல்லாம் செய்தி நடக்கு. தேசிய தொழிலுரிமை சான்றிதழ் வழங்குதல் அதையும் போட்டிருக்காங்க. புதுக்குடியிருப்பில் தவிசாளரால் ஆளுநரிடம் மனு கையளிப்பு. இப்படியே கொடுத்து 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 கொண்டே இருங்கோ, பேப்பர் தான் வேஸ்ட் ஆரம்பிக்கும். அடுத்து சஞ்சீவி ஒரு பக்கம் இருக்குது, 8 பக்க செய்தி. அதில் யாழ்ப்பாணமே நீ குடிப்பது நல்ல தண்ணியா அப்படின்னு சொல்லி ஒரு பக்க கட்டுரை எழுதியிருக்கிறாங்க.
அதில் ஒரு நாலடியார் பாட்டும் போட்டாங்க. படுமலை மொக்குகளின் பல்காலும் தோன்றி கெடுமிதோர் ஜாக்கு என்றெண்ணி தடுமாற்றம் தீர்ப்போம் யாம் என்றுணரும் திண்ணறிவாளரை நேர்பார் யார் நிலத்தின் மேல் நிநிலத்தின் மேல் நீநிலத்தின் மேல். அதுக்கப்புறம் சஞ்சீவின் ரெண்டாம் பக்கத்தில் நந்தினி அப்படின்ற ஒரு கதை, போரின் கவிதை 21வது பகுதி வந்திருக்குது. ஆனந்தி என்பவர்கள் இருக்காங்க. மூணாம் பக்கத்தில் துளி விசும்பின் துளி அழிவின் அல்லால் அப்படின்னு சொல்லி போட்டுவாங்க. மறந்து போவோமா வழுக்கியாற்றினை. வழுக்கியாறுன்றது யாழ்ப்பாணத்தில் ஆறுகளை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரே ஒரு ஆறு தான் இருக்குது, வழுக்கியாறு. அந்த வழுக்கியாறு அளவெட்டி பிரதேசத்தில் ஓடுது. கந்தரோடை குளம், முதலியார் குளம், மராலி பாலம், சீரணி மதகு, பினாக்காய் குளம், சுளுவில் குளம், வர்க்கலை குளம், இப்படியான இடங்களை ஓடடுத்து ஓடுது. அதை பற்றி ஒரு பக்கம் கட்டுரை இருக்குது. இந்த நடந்தால் வாலி வழுக்கியாருன்னு சொல்லி சங்கியாளியானவர்கள் எழுதின ஒரு கதை புத்தகம் ஒன்று இருக்குது. அடுத்து படிச்சீங்கன்னா நகைச்சுவை கலந்த வரலாற்றை சொல்லுகின்ற ஒரு கதை, நடந்தாள் வாலி வழுக்கியார், சங்கியாளியான் எழுதினது. அடுத்து படித்து பாரும்போது தெரியுமில்ல, நூலகங்களில் எடுக்கலாம். அது சஞ்சீவின் நாலாம் பக்கத்தில் சின்ன பிள்ளைங்க கைவண்ணங்கள் நிறைய போட்டுக்கிறாங்க. எலியும் பாலும் ஒரு கதை இருக்குது. சரி, அடுத்த அஞ்சாம் பக்கம் செம்மணி முடிவுறா புதைகுழிகளின் கதை. அதோட பின்குறிப்புன்னு சொல்லி ஒரு கடிதம் போட்டுவாங்க. அந்த கடிதத்தை படிச்சிடுவோம். அன்புள்ள அம்மா, நீங்கள் அனுப்பிய கடிதத்தை வாசித்தேன். கடிதத்தின்படி யாழ்ப்பாண மக்களின் மனவேதனைகளை என்னால் நன்கு உணர முடிகிறது. அது மாத்திரமல்ல, இதுபோல் காணாமற் போனதாக கூறப்படும் பல இளைஞர்கள் பற்றிய விவரங்களையும் நான் அறிவேன். அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது பற்றி நானும் என்னுடன் சிறை வைக்கப்பட்டுள்ள உதவியாளர்களும் நன்கறிவோம். இருப்பினும் எனது உதவியாளர்களின் நிலைமையே கவலைக்கிடம். மேஜர் வீரக்கொடி, கேப்டன் லலித் ஹேவா மற்றும் அவர்களுக்கு கீழ் பணியாற்றிய இளைய அதிகாரிகளே இந்த அநியாயங்களுக்கு பொறுப்பானவர்கள். கிருசாந்தி மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களின் படுகொலைக்கு இந்த அதிகாரிகளே பொறுப்பானவர்கள். அம்மா, உங்கள் மகன் காணாமல் போன சம்பவத்திற்கும் கேப்டன் ஹேவாவுக்கும் நேரடி தொடர்பில்லை. உங்கள் மகன் பற்றி நான் எனது நண்பர்கள் மூலம் விசாரித்தேன். உங்கள் மகன் விரைவில் அழுக்கடை நீதிமன்றத்தில் ஆயர் செய்யப்படவுள்ளார். உங்களால் முடிந்தால் அனுராதபுரம் சென்று உங்கள் மகனை பற்றி விசாரித்தறிய முயற்சிக்கவும். இது தொடர்பாக முடிந்தளவு உதவியை செய்வேன். அத்துடன் நான் தங்களிடமிருந்து ஒரு சிறு உதவியை எதிர்பார்க்கிறேன். அந்த நகைக்கடை பொடியனிடம் நான் நகைகள் வாங்குவது பற்றி கூறி அந்த நகைகளை வாங்கியதற்காக பில் ஒன்றை பெற்று எனக்கு விரைவில் அனுப்பி வையுங்கள். அவரது தந்தையிடம் முழு விவரங்களையும் கூறுங்கள். கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல விடயங்கள் குறித்து மனவேதனை அடைவதுடன் அவற்றுக்காக மன்னிப்பு கோருகிறேன் அப்படின்னு சொல்லி தங்களின் சம்பத் என்ற ஒரு கடிதம் இருக்குது. இந்த கடிதத்தில் சோமரத்ன ராஜபக்ச சம்பத் என்ன ஒப்பமிட்டுள்ளார். அவரை அவரது வீட்டில் செல்லமாக சம்பத் என்று அழைப்பார்களாம். செம்மணியில் இருப்பதாக நம்பப்படும் பெரும் புதைகுழி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பாக யுக்தியவார இதழில் வெளியான கடிதத்தின் தமிழாக்கம். கிருசாந்தி குமாரசாமி வன்புணர்வு கொலை வழக்கின் முதலாவது குற்றவாளியும் செம்மணி மனித புதைக்குழி பற்றிய தகவல்களை வெளியிட்டு வருபவருமான சோமரத்ன ராஜபக்ச 1997 ஆகஸ்ட் மாதத்தில் காணாமற் போன ஒருவரின் தாய்க்கு ஆங்கிலத்தில் எழுதிய கடிதத்தினுடைய tamil மொழிபெயர்ப்பும் தந்திருக்கிறாங்க. அடுத்த ஆறாம் பக்கத்துக்கு வந்தால் சஜித்தும் சிறைக்கு, அரசியல் கூத்தாடி, கில்லாடி ரணில், ஷாருக்கானுக்கு $1 மில்லியன், ஒளிந்த மஹிந்த, பூரண சுகம், இப்படியெல்லாம் போட்டு நிறைய இதெல்லாம் போட்டுருக்காங்க. இந்த அரசியல் எல்லாம் ஒரு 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 அதை விட அது ஒரு பக்கத்தில் கிடக்கட்டும். அப்பாவி பொதுமக்களுக்கு அவசரமாக ஒரு கடுதாசின்னு சொல்லி இப்படிக்கு அப்பாவி எண்ணம் ஒரு அரை பக்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். குறும்பட விமர்சனம் செம்மணி 96 எல்லாரும் நீங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்த்துருப்பீங்க. எந்த யூடியூப் தளம்னு எனக்கு சரியாக சொல்ல முடியலை, ஞாபகத்தில் இல்லை, மனசில் இருக்குது, வர முடியலை. அவங்க எழுதின அவங்க நடித்த ஒரு குறும்படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த குறும்படத்தை பற்றி நல்ல ஒரு விமர்சனம் கொடுத்துருக்குறாங்க. பான்சான்ற ஒரு தட்டு தந்திருக்குது. இந்த குறும்படம் நமக்கு தெரிந்த செம்மணியை ஒரு புதிய கோணத்தில் அணுகியிருப்பது பாராட்டத்தக்கது. பெரிய சத்தம் இல்லாமல் மெல்லிய அலை போல வந்து மனதை தொட்டு பாரிய தாக்கத்தை செலுத்தி செல்கிறது. வரலாற்றின் வடுக்களை சுமந்தாலும் வாழ்க்கை அதன் போக்கில் தொடர்கிறது என்பதையும் மனித மனங்கள் நுட்பமான உணர்வுகளையும் அழகாக படம் பிடித்து காட்டியிருக்கிறது. இந்த படம் வந்து இலங்கை tamil குறும்படத்துறைக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையில் அந்த குறும்படத்தை நீங்கள் ஒரு அடுத்து பாருங்க. சரி, ஊர் புதினம் பாகம் 3 இருக்குது. பாகம் 3 இருக்கிறாங்க. அதில் கற்கண்டு ஓடை, தமிழில் கற்கண்டு ஓடை என்று எழுதியிருக்காங்க. அதை ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறாங்க கற்கன் டூ ஓர் டை, கற்கன் டூ ஓர் டை அப்படின்னு போட்டுருக்காங்க. நிறைய கார்ட்டூன் எல்லாம் போட்டுக்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதோட உதயன் பேப்பர்ன பத்திரிகையின் 9ஆம் பக்கத்தில் உண்மை நேர்மை அஞ்சாமை திரவாத இடதுசாரித்துவம் என்று சொல்லி ஒரு அரைப்பக்க கட்டுரையும் இருக்குது. அரசியலை படிக்கிறதெல்லாம் பெருங்கஷ்டமாக தான் கிடக்கு. தேயிலை உற்பத்தி கிராமம் உருவாக்குவதற்கு திட்டம், அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்குள் 500 சிறு தேயிலை உற்பத்தி கிராமங்கள் உருவாக்கப்படும். மடப்பயிர்களாக இப்போ இருக்கிற தேயிலை தொழில் தோட்ட தொழிலாளர்கள்ன்ற அவங்களோட சம்பள பிரச்சனை, அவங்களோட இருப்பிட பிரச்சனை, இப்படி 1000 பிரச்சனை அவங்க கதைச்சு கொண்டிருக்கிறாங்க, போராடி கொண்டிருக்கிறாங்க வருஷ கணக்கை. அதொன்றையும் நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். இப்போ எந்த எண்ணத்துக்கு உற்பத்தி கிராமம் உருவாக்குறது? அந்த உற்பத்தி கிராமத்தில் உற்பத்தி செய்தார் அந்த மக்களோட வாழ்க்கை தரத்தை முதல் நீங்கள் மேம்படுத்த இல்லை. இப்போ எந்த எண்ணத்துக்கு உற்பத்தி கிராமம் முதல் அதை பாருங்கோ, அந்த மக்களுக்கான தேவைகளை செய்து கொடுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் என்னத்தை வேண்டாலும் உருவாக்கலாம்.
ஒரு குட்டியாக ஒரு கார்ட்டூன் போட்டுருக்குறாங்க, உங்களுக்கு பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். சரி, அது அரசியல் ஒரு பக்கம். அனுராதபுரத்தில் விபத்து, 10 பேர் காயம். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 10 பேர் காயமடைந்துள்ளனர். திரப்பனை பகுதியை நேற்று சனிக்கிழமை லொரியொன்றுடன் வேன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரம் வைத்தியசாலையில் காயமடைந்தவர்கள். தலவத்துக்குடையில் துப்பாக்கிச்சூடு. ஐயோ, கொஞ்ச காலம் வட பகுதியில் என்றால் ஒரே துப்பாக்கிச்சூடு சத்தமாக கிடந்தது. இப்போ தென்பகுதியில் முற்பகல் செய்யில் பிற்பகல் பிழை. தேசபந்துவின் விசாரணை அறிக்கை அடுத்த வாரம் சமர்ப்பிப்பு. கருணாநிதியின் மூத்த மகன் மறைவு. மூக்கா முத்து அவர்கள் மறைஞ்சிருக்கிறார். சரி, நல்ல மனுஷன். அந்த குடும்பத்தில் அவர் ஒருத்தர் தான் நல்ல மனுஷன். வேணாம். 10ஆம் பக்கத்தில் முழுவதுமாக மரண அறிவித்தல், அதில் ஓரமாக போட்டுருக்கிறோம். சஜித்தின் வீடமைப்பு திட்டம் முறைகேடுகள் விசாரணை. ஐயாக்கும் கடுகாலம் தொட்டுட்டது. சரி, அது பக்கம் போட்டும். 11ஆம் பக்கம் முழுக்க விளம்பரங்களும் மரண அறிவித்தலும் போட்டிருக்காங்க. 12ஆம் பக்கத்தில் முழுவதுமாக ஒரு பக்கத்தில் மரண அறிவித்தல் ஒன்று போட்டிருக்குது. 13ஆம் பக்கத்தில் பாராட்டி வாழ்த்துக்கிறோம். 25 வருட கால சேவையை நிறைவு செய்த யாழ்ப்பாண மருந்தக உரிமையாளர்களை பாராட்டி வாழ்த்துவதோடு அவர்கள் மேன்மேலும் பல சேவைகளை ஆற்ற இறைவனை பிரார்த்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை வந்திருக்குது. அதில் நிறைய பேர் புகைப்படம் போட்டிருக்காங்க. அதாவது யாழ் மாவட்டத்தில் வச்சிருந்த தனியார் மருந்தக உரிமையாளர்கள் என்ற புகைப்படங்கள் போட்டிருக்காங்க. அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர் சங்கம் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு. அதில் நமசிவாயன் சிவபாலன் அம்பிகா டிஸ்பென்சரி சாவகச்சேரி 70 வருடமாக அவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். நம்ம ஊரை சேர்ந்த அவருடைய புகைப்படமும் இதில் வந்திருக்குது. சிறப்பான செய்தி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்கள் பணி தொடரட்டும். 14ஆம் பக்கத்தில் இலங்கையின் முதல் ஆயர் நினைவாக இரங்கல் திருப்பலி. சரி, ஓகே, அது இருக்கட்டும். வவுனியா வடக்கில் 1000 ஏக்கர் அடர்வன பகுதியை அழித்து ஆக்கிரமிக்க முயற்சி. ஆ கடவுளே, ரவிகரன் எம்பியின் தலையிட்டால் தடுத்து நிறுத்தம். என்றாடே, தமிழ்நாடு, இங்கே தமிழ்நாட்டில் ஓடைகளையும் காடுகளையும் முடிச்சு அநியாயம் பண்ணுறாங்க, கட்டிடங்களை கட்டுறாங்கன்னு பார்த்தால் இங்கேருந்து வாங்கிட்டீங்களே. சரி சரி, இதை நடத்துங்க. அடுத்தது 15ஆம் பக்கம் முதல் பக்கத்தில் தொடர்ச்சி முழுக்க இங்கே போட்டுக்கிறாங்க. 16ஆம் பக்கத்தில் விளம்பரங்கள், முழுக்க விளம்பரம் தான். இப்படியே 16ஆம் பக்கத்தோட உதயன் பத்திரிகையின் முழு செய்தியும் முடிஞ்சு. சரியோ, இன்னும் ஒரு பேப்பரோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி நன்றி சகோ. என்ன சிரிப்பு, சில நேரம் சிரிப்பு வருது, என்னது செய்கிறது? நம்ம நாட்டு நிலைமைகளை யோசிக்கக்குள்ள சிரிப்பு மட்டுமா வருது? சரி, சந்திக்கலாம். வணக்கம்.